நெடிய காலப்பரப்பில் கலிங்கத்து பரணி போற்றி புகழும் சோழர் பேரரசு அதன் மாமன்னர்களின் இணையற்ற வீரத்தாலும், பழந்தமிழ் இலக்கியங்கள் சிறப்பிக்கும் ராஜதந்திரத்தாலும், கலை மற்றும் பண்பாட்டுக்கு புரிந்த பெருங்கொடைகளாலும் என்றும் நிலை பெற்றது. அத்தகைய சிறப்புமிக்க மன்னர் பரம்பரையில் மறைந்து போயிருந்த சோழப் பெருமையை தன் ஆற்றல் கொண்டு மீண்டும் மீட்டெடுத்து பிற்கால சோழப் பேரரசுக்கு அடித்தளமாய் விளங்கியவன் விஜயாலய சோழன். அவனது கதை வெறும் ஆட்சி அதிகாரத்திற்கான போராட்டம் மட்டுமல்ல, புறநானூறு போற்றும் மன்னரின் கடமை உணர்வுடனும் அகநானூறு பேசும் மக்களின் நல்வாழ்வு குறித்த சிந்தனையுடனும் ஒரு பெரும் மரபு எவ்வாறு மீண்டெழுந்து தமிழக வரலாற்றில் ஒரு பொற்காலத்திற்கு வழியமைத்தது என்பதற்கான சிறந்த சான்றாகும். விஜயாலயனின் வீரம் சிலப்பதிகாரம் உரைக்கும் திங்கள் போல திசை எங்கும் ஒளி பரப்பி செங்கோல் ஆட்சியை நிலைநிறுத்தி சோழர் கொடியை வானுயரப் பறக்கச் செய்தது. இவன் தமிழ் பேரரசின் மறுமலர்ச்சிக்கு வித்திட்ட முதல் தானை தலைவனாய் வரலாறு போற்றும் பெருவேந்தன் ஆவான். விஜயாலயனின் ஆட்சிக்காலம் கிபி எண்ணூற்று ஐம்பது முதல் கிபி எண்ணூற்று எழுபத்தொன்று வரை சுமார் இருபத்தொன்று ஆண்டுகள். சில குறிப்புகள் இவரது ஆட்சி கிபி எண்ணூற்று எண்பத்தொன்று வரை இருந்ததாகவும் கூறுகின்றன. கிபி எண்ணூற்று ஐம்பதில் தஞ்சையை கைப்பற்றி சோழர்களின் தலைநகராக்கினான். தஞ்சை நிசும்பசூதனி அம்மன் கோயிலைக் கட்டினான். இவனது மகன் முதலாம் ஆதித்த சோழன். கிபி ஒன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் சோழர்கள் பல்லவர்களின் மேலாதிக்கத்தின் கீழ் சிற்றரசர்களாக இருந்தனர். அவர்களின் பெருமை மங்கி தங்கள் அடையாளத்தை மீட்டெடுக்கும் ஒரு தலைவனுக்காக காத்திருந்தனர். இந்த காலகட்டத்தில்தான் விஜயாலயன் என்ற வீரன் வரலாற்று அரங்கில் அடியெடுத்து வைத்தான். கிபி எண்ணூற்று இருபத்தைந்தில் பிறந்த விஜயாலயன் சோழ மரபின் ஒரு கிளையைச் சேர்ந்தவன். இவனது பிறப்பு சோழர்களின் எதிர்காலத்திற்கு ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதவிருந்தது. தனது இளமையிலேயே போர் பயிற்சிகளிலும் ராஜதந்திரத்திலும் சிறந்து விளங்கினான். பல்லவர்களின் கீழ் அடங்கியிருந்தாலும் சோழப் பெருமையை மீண்டும் நிலைநிறுத்த வேண்டும் என்ற தீராத கனவு அவனுக்குள் கனன்று கொண்டிருந்தது. விஜயாலயனின் குடும்பம் குறித்து விரிவான தகவல்கள் கிடைக்காவிட்டாலும் இவன் ஒரு படைத்தளபதியாகவே தனது வாழ்க்கையைத் தொடங்கி படிப்படியாக உயர்ந்து சோழர்களின் சிம்மாசனத்திற்கு உரிமையாளன் ஆனான். இவனது மகன் முதலாம் ஆதித்த சோழன் விஜயாலயனின் கனவுகளை நிறைவேற்றி சோழப் பேரரசை மேலும் விரிவுபடுத்தினான். இவர்களது பரம்பரைதான் பிற்கால சோழப் பேரரசின் அசைக்க முடியாத தூணாக விளங்கியது.
விஜயாலயனின் மிக முக்கியமான சாதனை தஞ்சையை கைப்பற்றி சோழர்களின் தலைநகராக்கியது. இந்த காலகட்டத்தில் தஞ்சை முத்தரையர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. கிபி எண்ணூற்று ஐம்பதில் விஜயாலயன் தஞ்சையின் மீது படையெடுத்தான். இந்த நேரத்தில் முத்தரைய மன்னன் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையன் அல்லது அவரது வாரிசு சத்ருபயங்கர முத்தரையன் தஞ்சையை ஆண்டு வந்தான். விஜயாலயன் ஒரு பெரும் படையுடன் தஞ்சையை முற்றுகையிட்டான். கடும் போருக்குப் பிறகு தஞ்சையை கைப்பற்றி முத்தரையர்களின் ஆதிக்கத்தை முடிவுக்குக் கொண்டு வந்தான். இந்த வெற்றி சோழர்களின் நீண்டகால கனவை நனவாக்கியது. தஞ்சையை கைப்பற்றிய பின்னர் அதை சோழர்களின் தலைநகராக்கி கோட்டைகளையும் கோயில்களையும் கட்டினான். இது சோழப் பேரரசின் புத்துயிர்ப்புக்கு ஒரு முக்கியமான மைல்கல்லாக அமைந்தது. விஜயாலயன் தனது ஆரம்ப காலத்தில் பல்லவ மன்னன் நந்திவர்மனின் தளபதியாக செயல்பட்டதாக சில கல்வெட்டுகள் கூறுகின்றன. எனினும் தஞ்சை வெற்றியைத் தொடர்ந்து பல்லவர்களின் கட்டுப்பாட்டிலிருந்து சோழப் பேரரசை விடுவிக்கும் முயற்சியைத் தொடங்கினான். இவரது மகன் ஆதித்த சோழன் பல்லவர்களை முழுமையாக தோற்கடித்து சோழர்களை தன்னாட்சி பெற்ற பேரரசாக நிலைநிறுத்தினான். விஜயாலயனின் தைரியமான நகர்வுகள்தான் ஆதித்த சோழனுக்கு பாதை அமைத்துக் கொடுத்தன. விஜயாலயனின் ஆட்சிக்காலம் பெரும்பாலும் போர்களையும் பேரரசை மீட்டெடுக்கும் முயற்சிகளையும் கொண்டிருந்தாலும் அவன் மக்கள் நலனிலும் கவனம் செலுத்தினான். நீர் மேலாண்மை. புதிதாக கைப்பற்றப்பட்ட நிலப்பகுதிகளில் விவசாயத்தை மேம்படுத்த நீர் ஆதாரங்களை உருவாக்கினான். ஏரிகளையும் கால்வாய்களையும் வெட்டி மக்களுக்கு விவசாயத்தில் உறுதுணையாக இருந்தான். நிர்வாக அமைப்பு. தலைநகர் தஞ்சையில் ஒரு வலுவான நிர்வாக அமைப்பை உருவாக்கினான். நீதி மற்றும் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் அளித்தான். இது பிற்காலச் சோழர்களின் விரிவான நிர்வாக அமைப்புகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக அமைந்தது. பாதுகாப்பு. தனது புதிய தலைநகரை சுற்றிலும் வலுவான கோட்டைகளையும் பாதுகாப்பு அமைப்புகளையும் கட்டினான். இது மக்களை பாதுகாப்பதோடு எதிரிகளின் அச்சுறுத்தல்களிலிருந்து பேரரசை பாதுகாக்க உதவியது. விஜயாலயன் சைவ சமயத்தின் மீது ஆழ்ந்த பற்று கொண்டவன். தனது ஆட்சிக் காலத்தில் பல கோயில்களைக் கட்டியும் புனரமைத்தும் கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு ஒரு புதிய உத்வேகத்தை அளித்தான். தஞ்சை நிசும்பசூதனி கோயில். தஞ்சையை கைப்பற்றிய பின்னர் அங்கு நிசும்பசூதனியம்மன் கோயிலைக் கட்டினான். இது துர்க்கை அம்மனுக்கான கோயிலாகும். இந்த போர் வெற்றிக்கு நிசும்பசூதனி தேவியே காரணம் என்று நம்பியதால் தேவிக்கு இக்கோயிலை கட்டினான். இது இவரது பக்தியையும் வெற்றியின் அடையாளத்தையும் எடுத்துக் காட்டுகிறது. இந்த கோயில் பிற்கால சோழர் கட்டிடக்கலையின் ஒரு முன்னோடியாகவும் அமைந்தது. சைவ சமய வளர்ச்சி. பல சிவன் கோயில்களுக்கு மானியங்கள் வழங்கி அவற்றை புனரமைத்து சைவ சமயத்தின் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றினான்.
விஜயாலயனின் சாதனைகள் அவனுக்கு பல பட்டப் பெயர்களை பெற்றுத் தந்தன. விஜயாலயன் இவன் தனது வாழ்க்கை முழுவதும் வெற்றிகளை குவித்ததாலும் சோழப் பேரரசை மீண்டும் நிலைநிறுத்தியதாலும் இந்த பெயரை பெற்றான். பராந்தகன் அவரது பெயருக்குப் பின்னால் விஜயாலய பராந்தகன் என்ற பட்டத்தை பயன்படுத்தியதாக சில ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். பராந்தகன் என்றால் எதிரிகளை அழிப்பவன் என்று பொருள். சோழப் பேரரசை மீட்டெடுத்தவன் இது அவனுக்குப் பின் வந்தோராலும் வரலாற்றாசிரியர்களாலும் வழங்கப்பட்ட பெயர். மறைந்து போயிருந்த சோழர்களின் புகழை மீட்டெடுத்து ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்ததால் இந்த பெயர் அவனுக்கு மிகவும் பொருத்தமானது. சுமார் இருபத்தொன்று ஆண்டுகளுக்கும் மேலாக சோழப் பேரரசை ஆட்சி செய்த விஜயாலயன் கிபி எண்ணூற்று எழுபத்தொன்றில் அல்லது கிபி எண்ணூற்று எண்பத்தொன்றில் காலமானான். இவனது மறைவுக்குப் பிறகு இவனது மகன் முதலாம் ஆதித்த சோழன் அரியணை ஏறினான். ஆதித்தன் விஜயாலயன் தொடங்கி வைத்த சோழப் பேரரசை மேலும் விரிவுபடுத்தி பல்லவர்களை முழுமையாக தோற்கடித்து சோழர்களின் ஆதிக்கத்தை தமிழ்நாட்டில் நிலைநிறுத்தினான். விஜயாலய சோழனின் கதை ஒரு சிற்றரசனாக வாழ்ந்து தனது விடாமுயற்சியாலும் வீரத்தாலும் ஒரு மாபெரும் பேரரசுக்கு அடித்தளமிட்ட ஒரு தலைவனின் கதை. அவன் சோழர்களின் மரபுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து பிற்காலத்தில் உலகை வியக்க வைத்த தஞ்சை பெருவுடையார் கோயில் போன்ற கட்டிடங்களுக்கும் விரிந்த கடல் ஆதிக்கத்திற்கும் வித்திட்டான். விஜயாலயன் ஒரு வரலாற்று புருஷனாக மட்டுமல்லாமல் விடாமுயற்சி, வீரம், தொலைநோக்கு பார்வை ஆகியவற்றின் அடையாளமாகவும் திகழ்கிறான். அவரது புகழ் சோழர் வரலாற்றில் ஒரு பொன் அத்தியாயமாக என்றும் நிலைத்திருக்கும்.